மலையூர் மம்பட்டியான் வாழ்க்கை கதை. சந்தன கடத்தல்காரன் வீரப்பனை போல 50 ஆண்டுகளுக்கு முன்பு போலீசாருக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கி மக்களிடம் பரபரப்பாக பேசப்பட்டு வந்தவன் தான் மம்பட்டியான். இந்த மம்பட்டியான கதாபாத்திரமாக வைத்து மலையூர் மம்பட்டியான் அப்படிங்கிற பெயரில் சினிமா படம் வெளிவந்தது. தியாகராஜன், சரிதா நடித்த இந்த படம் ஓஹோவென்று ஓடி வசூலை வாரி குவித்தது. மம்பட்டியான் சாதாரண ஆள் அல்ல. 27 கொள்ளை, 9 கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டவன். போலீஸ் கண்களில் மிளகாய் பொடியை தூவி விட்டு காடுகளில் 5 ஆண்டு காலம் தலைமறைவாக வாழ்ந்தவன். இவனை ரோல் மாடலாக வச்சு தான் வீரப்பன் காட்டில் தலைமறைவு வாழ்க்கையை வாழ்ந்தான். ஆனால் இந்த மலையூர் மம்பட்டியான் வாழ்க்கையில் காதலுங்கிற உருவில் யமன் அவனுடைய உயிரை பறித்து கொண்டான். இந்த மலையூர் மம்பட்டியான் யார், இவன் குடும்ப பின்னணி என்ன, இவன் ஏன் ஒரு கொலைகாரனாக மாறினான், அதன் பிறகு பெரிய கொள்ளைக்காரனாகவும் காட்டில் பதுங்கி வாழக்கூடிய அளவுக்கு குற்றம் மேலே குற்றம் செய்ததுக்கான காரணம், இவன் எப்படி மாட்டினான் அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது RS Raja talkies. இதுவரை இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக்கையும் போட்டுவாங்க. மலையூர் மம்பட்டியானின் உண்மையான பெயர் ஐயாத்துரை. சேலம் மாவட்டம் மேச்சேரி போலீஸ் சரகம் கொல்காரனூர் அப்படிங்கிற கிராமத்தை சேர்ந்தவன். இவங்க அப்பா பெயர் மொட்டையன். மம்பட்டியானுக்கு 2 மனைவிகள். மூத்த மனைவியின் பெயர் சின்ன பிள்ளை என்கிற நல்லம்மாள். இவங்களுக்கு நல்லப்பன் என்ற மகனும் பாப்பா என்ற மகளும் இருக்காங்க. ரெண்டாவது மனைவி பெயர் மாந்தியம்மாள். இவங்களுக்கு 2 மகள்களும் ஒரு மகனும் இருந்தார்கள். மலையூர் மம்பட்டியானுக்கு ஒரு சகோதரனும் இருந்தாங்க. அவனுடைய பெயர் ஊமையன். மம்பட்டியான் நெடுஞ்சாலைத்துறையில் கூலி வேலை செய்து வந்தவன். எப்போதும் தோல்ல மண்வெட்டியை சுமந்தபடியே தெரிவானா. அவனது முகத்தில் கீழே தாடை பகுதியும் மண்வெட்டி போலவே குவிந்திருக்குமா. இவற்றையெல்லாம் வைத்து அவனுக்கு நெருக்கமானவங்க மம்பட்டியான் அப்படின்னு கூப்பிட தொடங்கியிருக்கிறாங்க. நாளடைவில் ஐயாத்துரை என்பது மாறி மம்பட்டியா என்கிற பெயரே நிலைத்தது. போலீஸ் ரெக்கார்டுகள்லையும் மம்பட்டியான் அப்படின்னே பதிவாயிருக்கிறது. மம்பட்டியானை சுற்றி எப்பொழுதுமே ஒரு இளைஞர் கூட்டம் இருந்து கொண்டே இருக்குமா. இதுவே அவனை கோஷ்டி தலைவனாகவும் உயர்த்தி இருக்கிறது. தொடக்கத்தில் மனைவி, குழந்தை, குடும்பம் என்றிருந்த மம்பட்டியானுடைய வாழ்க்கை சின்ன சின்ன பிரச்சனைகளை கேட்க போய் ஒரு கோஷ்டி தலைவனாக மாறினதுக்கு அப்புறம் திடீர்னு தடம் புரண்டது. அடிதடி, மோதல், போலீஸ் வழக்கு அப்படின்னு இவன் சிக்கி கொண்டான். போக போக அவை கொலைகாரன், வழிப்பறி கொள்ளைக்காரன் அப்படிங்கிற நிலைக்கு இவனை கொண்டு போய் விட்டு விட்டது. மம்பட்டியான் வாழ்ந்த அதே ஊரில் மாரி முத்துச்சாமி, முத்துச்சாமி அப்படின்னு 2 மிராசுதாரர்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. 2 பேரும் நெருங்கிய உறவினர்கள், ஒரே ஜாதிக்காரர்கள். இந்த 2 பேருக்கும் அடுத்தடுத்து நிலம் இருந்திருக்கிறது. அந்த பண்ணை நிலத்துல வீடு கட்டி குடியிருந்து வந்திருக்கிறாங்க. அங்கிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தூரத்துல மேச்சேரி அப்படிங்கிற ஊர் இருக்கிறது. ஆடி மாதம் மாரியம்மன் கோவில் திருவிழா ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுமா. இந்த திருவிழாவில் வண்டி வேஷம் அப்படிங்கிற நிகழ்ச்சி ரொம்ப விசேஷமாக இடம்பெறும். அலங்கரிக்கப்பட்ட மாட்டு வண்டியில ராமாயணம், மகாபாரதம் போன்றவைகளில் வரும் கதாபாத்திரங்கள் போல வேஷம் போட்டு போவாங்களாம். இதற்கு மாரி முத்துச்சாமி, முத்துச்சாமி 2 பேரும் ஒன்றாக இணைந்து ஆரம்பத்தில் ஏற்பாடு செய்து கொண்டு வந்திருக்கிறாங்க.
திருவிழாவுக்கு சேர்ந்தே போய் சேர்ந்தே வருவாங்களாம். கொஞ்ச நாள்ல ரெண்டு பேரும் தனித்தனியா ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. ஆனாலும் ஒன்றாகவே மாட்டு வண்டி கட்டி திருவிழாவுக்கு போவாங்களாம். இந்த நிலையில திருவிழா நடைபெறும் போது முத்துச்சாமி பெட்டி கடை போடுவாராம். அதுல நல்ல வியாபாரம் ஆகி பணம் குவிய தொடங்கி இருக்கிறது. இதனால அவருடைய கை ஓங்கி இருக்கிறது. இது அந்த ரெண்டு நண்பர்களுக்கிடையே மனக்கசப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தனித்தனி கோஷ்டியாக செயல்பட தொடங்கி இருக்கிறாங்க. அப்போது மம்பட்டியானும் அவனது அண்ணன் ஊமையன், அவங்க அப்பா மொட்டையன் ஆகியோர் மாரிமுத்துச்சாமிக்கு ஆதரவாக இருந்திருக்கிறாங்க. 1956ஆம் ஆண்டு திருவிழாவுக்கு முத்துச்சாமியும் ஆதரவாளர்களும் புறப்பட்டு சென்ற போது மாரிமுத்துச்சாமியின் கோஷ்டி வழிமறித்து கற்கள் எடுத்து வீசி தாக்கி இருக்கிறாங்க. இதனால அந்த பகுதியில் பயங்கரமான பதட்டம் ஏற்பட்டிருக்கிறது. போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறாங்க. திருவிழாவில் பெரிய மோதல் ஏற்பட்டு விடக்கூடாது அப்படிங்கிறதால 144 தடை உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டதாம். வேஷம் போட்டு ஆடுவதற்கும் ரெண்டு தரப்பினருக்கும் தடை போட்டிருக்கிறாங்க. இந்த சம்பவங்கள் குறித்து RTO விசாரணை நடைபெற்றிருக்கிறது. ஆனாலும் பகை கொஞ்சம் கொஞ்சமாக புகைந்து பெரிதாகி கொண்டே இருந்திருக்கிறது. முத்துசாமியின் மூத்த மகன் பழனி கவுண்டர் தென்னந்தோப்புக்கு சென்று கொண்டிருந்த போது அவர் தாக்கப்பட்டிருக்கிறார். மம்பட்டியான் உள்பட 17 பேர் மீது வழக்கு தொடரப்பட்டது. இதுல எல்லாருமே விடுதலையாகி இருக்கிறாங்க. 1957 5வது மாதம் 30ஆம் தேதி கோர்ட்டிலிருந்து திரும்பும்போது மம்பட்டியானின் தந்தை மொட்டையன் மற்றும் உறவினர் பொண்ணு கவுண்டர் ஆகியோர் சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இந்த வழக்குல முத்துசாமி கோஷ்டியை சேர்ந்த 9 பேருக்கு தலா 3 ஆண்டு ஜெயில் தண்டனை கிடைத்திருக்கிறது. தந்தை செத்து போனதால மம்பட்டியான் ஆத்திரத்தோட தெரிந்திருக்கிறான். இந்த நிலையில 2/8/1959 அன்று முத்துச்சாமியும் அவனது மகன்களும் மேச்சேரியில கடையில் உட்கார்ந்து வியாபாரம் பார்த்துட்டு இருந்திருக்கிறாங்க. அங்க திரளான கூட்டமும் இருந்திருக்கிறது. காலை சுமார் 11 மணி இருக்குமா. மம்பட்டியானும் அவனது கோஷ்டியும் பயங்கர ஆயுதங்களோட வந்திருக்கிறாங்க. கடையில இருந்தவர்களை சரமாரியாக வெட்டியிருக்கிறாங்க. இதுல முத்துச்சாமி, அவனது மகன்கள் வேலாயுதம், சின்னக்குட்டி, வைத்தி ஆகிய 4 பேரும் அதே இடத்துல துடிதுடித்து செத்திருக்கிறாங்க. இன்னொரு மகன் பரமசிவம் வெட்டு காயங்களுடன் ஓடி அருகில் இருந்த ஒரு வீட்டுக்குள்ள நுழைந்திருக்கிறார். அவரை மம்பட்டியான் கோஷ்டி விரட்டிட்டு போய் தேடி இருக்கிறாங்க. அந்த வீடு முழுவதையும் சோதனையும் போட்டிருக்கிறாங்க. ஆனா அந்த வீட்டுக்கார பெண் தந்திரமா அந்த பரமசிவத்தை ஒரு பெரிய பாத்திரத்தை போட்டு மூடி வைத்து விட்டாங்களாம். இதனால பரமசிவம் கொலைகார கும்பலிடமிருந்து தப்பித்திருக்கிறார். இவர் பிற்காலத்துல தாரமங்கல தொகுதி எம்எல்ஏவாகவும் ஆயிருக்கிறார். பிறகு மம்பட்டியான் அவனுடைய அண்ணன் ஊமையன் உட்பட 7 பேர் சொந்த ஊருக்கு திரும்பி சென்று முத்துசாமியோட உறவினர்களை வீடு வீடாக புகுந்து தாக்கியிருக்கிறாங்க. சுப்பிரமணியம் அப்படிங்கிறவரையும் தாக்கி கொன்றிருக்கிறாங்க. அவர் இருந்த தறி கொட்டகையும் தீ வைத்து கொளுத்தி இருக்கிறாங்க. பிணம் தீயில எரிந்து கறிக்கட்டையாயிருக்கிறது. அயுண்டன், பச்சா அப்படின்னு மேலும் 2 பேரையும் படுகொலை செய்திருக்கிறாங்க. சுமார் 1 மணி நேரத்துல 9 பேரை கொன்று மம்பட்டியான் பழிக்கு பழி தீர்த்திருக்கிறான்.
கொலை படலத்தை முடித்ததும் மம்பட்டியான் கோஷ்டி காட்டுக்குள்ள தப்பி ஓடி இருக்கிறது. இந்த படுகொலை சேலம் மாவட்டத்தையே உலுக்கியது. சம்பவ இடத்தை கலெக்டர் அம்புரோஸ், போலீஸ் அதிகாரி ஏசி ஆதித்த நாடார் இந்த 2 பேரும் போய் பார்வையிட்டு இருக்கிறாங்க. மம்பட்டியான் உள்பட 9 பேர் மீது வழக்கு பதிவு செய்து தேடத் தொடங்கினாங்க. தமிழ்நாடு முழுவதும் இந்த கொலை பற்றி பரபரப்பான சூழல் நிலவியது. காட்டில் மறைந்து வாழ்ந்த அந்த சமயத்துல மம்பட்டியானுக்கு பணம் தேவைப்பட கொள்ளைக்காரனாக மாறினான். மேச்சேரி, பெண்ணாகரம், கொள்ளேகால் ஆகிய பகுதிகளில் ஊருக்கு வெளியே இருக்கும் வீடுகளில் புகுந்து கொள்ளையடிக்க ஆரம்பித்தான். தனியாக வரும் ஆட்களை மிரட்டி வழிப்பறி கொள்ளையும் நடத்தியிருக்கிறான். இப்படி 2 ஆண்டுகள் வரை மம்பட்டியானும் அவனது அண்ணன் ஊமையனும் ஒன்றாக காட்டில் திரிந்திருக்கிறாங்க. திடீரென்று அண்ணன் தம்பிக்குள்ள மோதல் ஏற்பட்டிருக்கிறது. மம்பட்டியானை விட்டு ஊமையன் பிரிந்திருக்கிறான். இந்த தகவலை அறிந்த போலீசார் தனிப்படை அமைத்து தீவிர தேடுதல் வேட்டை நடத்தினாங்க. 6/3/1961 அன்று சப் இன்ஸ்பெக்டர்கள் தௌலத் அலி, நாகராஜன் ஆகியோர் தலைமையில ஆயுதப்படை போலீசார் மேச்சேரி அருகில் காட்டுக்குள்ள நுழைந்து தேடி இருக்கிறாங்க. அங்கு பதுங்கி இருந்த ஊமையனை சுற்றி வளைத்திருக்கிறாங்க. அங்கு நடந்த துப்பாக்கி சண்டையில ஊமையன் சுட்டுக் கொல்லப்பட்டான். மேட்டூர் பகுதியில மம்பட்டியான் இருப்பதாக போலீசுக்கு தகவல் கிடைத்தது. 8/7/1963 அன்று சப் இன்ஸ்பெக்டர் மயில்சாமி தலைமையில போலீஸ் படை மேட்டூரிலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் தண்டைக்காய் மலைக்கு போயிருக்கிறாங்க. அங்கு மம்பட்டியான் கோஷ்டி சமையல் செய்து சாப்பிட்றதுக்காக தயாராகிட்டு இருந்திருக்காங்க. இந்த 2 தரப்பினருக்கும் இடையே கடுமையான துப்பாக்கி சண்டை நடந்திருக்கிறது. இதுல மம்பட்டியானின் கோஷ்டியை சேர்ந்த கண்ணு போயன், கோவிந்தன் ஆகியோர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. சப் இன்ஸ்பெக்டர் மயில்சாமி குண்டு பாய்ந்து காயமடைந்திருக்கிறார். மம்பட்டியானும் வேறு சிலரும் ஓடி தப்பித்திருக்கிறாங்க. போலீசார் விரட்டி சென்று 2 பேரை பிடித்திருக்கிறாங்க. ஆனா மம்பட்டியான் போலீசிடம் சிக்காமல் தப்பி இருக்கிறான். மம்பட்டியான் விவகாரம் போக போக பூதாகரம் ஆனதுனால தமிழக சட்டசபை வரைக்கும் இது எதிரொலித்திருக்கிறது. எம்எல்ஏக்கள் கேள்வி கணைகளை ஆளுங்கட்சியை நோக்கி வீசியிருக்கிறாங்க. இதனால தேடுதல் வேட்டை முடுக்கி விடப்பட்டிருக்கிறது. காடுகளில் சென்று தேடும் விசேஷ பயிற்சியை பெற்ற மலபார் சிறப்பு போலீஸ் படை வரவழைக்கப்பட்டிருக்கிறது. கோவை, சேலம் ஆகிய நகரங்கள்ல இருந்து சிறப்பு ஆயுதப்படை போலீசாரும் வந்திருக்கிறாங்க. மைசூர் போலீஸ் உதவியும் கேட்டிருக்கிறாங்க. இன்ஸ்பெக்டர் கிரி தலைமையில இந்த அதிரடிப்படை செயல்பட தொடங்கியது. மம்பட்டியான் பற்றி துப்பு கொடுத்தா ரூபாய் 5000 பரிசு கொடுக்கப்படும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டது. இந்த சம்பவம்லாம் நடந்தது 1950களோட நடுப்பகுதி. அதனால 5000ங்கிறது மிகப்பெரிய காசு. அப்பொழுது பெண்ணாகரம் காட்டு பகுதிக்குள்ள மம்பட்டியான் சுற்றி தெரிந்து கொண்டிருக்கிறான். அப்போது சிக்கல்ராம் பட்டியை சேர்ந்த கருப்பண்ணன் அப்படிங்கிறவன் மம்பட்டியானின் நண்பனாயிருக்கிறான். அவன் கள்ளச்சாராயம் விற்பவன். சில சமயம் அவனை தேடி சாராயத்துக்காக அவன் வீட்டுக்கே மம்பட்டியான் போயிருக்கிறான். கருப்பண்ணனுக்கு 2 தங்கைகளாம். மூத்த தங்கை கணவனை இழந்த விதவை. அடிக்கடி ஏற்பட்ட சந்திப்பில் மம்பட்டியானுக்கும் அவளுக்கும் காதல் ஏற்பட்டிருக்கிறது. 2 பேரும் ரகசியமாக சந்தித்து காதல் புரிந்து வந்திருக்கிறாங்க. இந்த சந்தர்ப்பத்தில் கருப்பண்ணனின் 2வது தங்கை நல்லம்மாள் ஒரு நாள் மம்பட்டியானுடைய கண்ணில் பட்டிருக்கிறா. அவங்க நல்ல அழகியா, அவளையும் அடைந்து விட வேண்டும் அப்படின்னு மம்பட்டியான் திட்டம் போட்டிருக்கிறான். போலீசாரின் வேட்டை தீவிரம் அடைந்ததை உணர்ந்த மம்பட்டியான் தன்னுடைய இருப்பிடத்தை மாற்ற திட்டமிட்டிருக்கிறான். நல்லம்மாளையும் தன்னுடன் அழைத்து சென்று விட வேண்டும் அப்படின்னு அவன் நினைத்திருக்கிறான். தன்னுடைய இந்த விருப்பத்தை கருப்பண்ணனிடம் அவரது தந்தை பொன்னப்ப கவுண்டரிடமும் சொல்லியிருக்கிறான். ஆனால் அந்த 2 பேருமே சம்மதிக்கவில்லையா.
ஏற்கனவே விதவை தங்கையுடன் நீ தொடர்பு வைத்திருக்கிற, அவளையே கல்யாணம் செய்து அழைத்து கொண்டு போ, ரெண்டாவது தங்கையை நான் தரமாட்டேன் அப்படின்னு கருப்பணன் அடித்து சொல்லிவிட்டானா. இதனால மம்பட்டியானுக்கு ஆத்திரம் ஏற்பட்டிருக்கிறது. நல்ல மாலை தான் நான் திருமணம் செய்வேன், அவளை என்னுடன் அனுப்பு, ரூபாய் 1000 தர்றேன், நீ சம்மதிக்காவிட்டா அவளை தூக்கி கொண்டு போய் விடுவேன் அப்படின்னு கூறிவிட்டு மம்பட்டியான் காட்டுக்குள்ள போய்விட்டானா. தங்கச்சிகளோட பிரச்சனையால மனக்குழப்பம் அடைந்த கருப்பண்ணன் போலீஸ் உதவியை நாடி இருக்கிறாரு. பெண்ணாகரம் போலீஸ் நிலையத்துக்கு போய் சப் இன்ஸ்பெக்டரிடம் நடந்த விவரம் எல்லாத்தையும் தெரிவித்திருக்கிறார். அவர் மூத்த அதிகாரியிடம் தகவல் தெரிவித்து உதவி செய்வதாக உறுதியளித்து அனுப்பி வைத்திருக்கிறார். அதன் பிறகு கருப்பண்ணனை சந்தித்த ஒரு அதிகாரி, மம்பட்டியானுடன் மோதி உன்னால ஜெயிக்க முடியாது, விஷத்தை கொடுத்து அவனை கொல்ல முயற்சி செய் அப்படின்னு ஆலோசனை கூறியிருக்கிறார். 27/3/1964 அன்று கருப்பண்ணன் கையில துப்பாக்கியுடன் காட்டிற்குள் சென்று கொண்டிருந்திருக்கிறான். அப்போது திடீரென்று மம்பட்டியான் அவன் முன் வந்து நின்றிருக்கிறான். ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. நீ என்னை போலீஸில் காட்டி கொடுக்க போவதாக சொன்னாயமே, எங்க காட்டி கொடு பார்ப்போம் அப்படின்னு கூறிக்கொண்டே மம்பட்டியான் கருப்பண்ணனை நோக்கி துப்பாக்கியால் சுட்டிருக்கிறான். ஆனால் குறி தவறி இருக்கிறது. உடனே கருப்பண்ணன் தனது கையில் வைத்திருந்த நாட்டு துப்பாக்கியை எடுத்து மம்பட்டியானை நோக்கி 2 முறை சுட்டிருக்கிறான். மம்பட்டியான் வயிற்றில் ஒரு குண்டும் இடுப்பில் ஒரு குண்டும் பாய்ந்திருக்கிறது. மம்பட்டியான் கீழே விழுந்திருக்கிறான். கருப்பண்ணன் ஓடிப்போய் மம்பட்டியான் கையில் இருந்த துப்பாக்கியை பிடுங்கி கொண்டு மீண்டும் ஒரு முறை சுட்டிருக்கிறான். மம்பட்டியான் அதே இடத்துல செத்திருக்கிறான். இதுவே அதிகாரப்பூர்வ தகவல். இது தவிர அதிகாரப்பூர்வமற்ற முறையில் மற்றொரு தகவலும் உலவுகிறது. இதில் எது உண்மை அப்படிங்கிறது தெரியல. நல்ல மாலை கூப்பிடுவதற்காக மம்பட்டியான் சம்பவ தினத்தன்று கருப்பணன் வீட்டிற்கு போனானா. மம்பட்டியானுக்கு வீட்டில் விருந்தும் கொடுத்தாங்களாம். அந்த சமயத்தில் தர்பூசணியில விஷத்தை ஏற்றி கொடுத்திருக்கிறாங்க. அதை சாப்பிட்ட மம்பட்டியான் சிறிது நேரத்தில் மயக்கம் போட்டு விழுந்திருக்கிறான். உடனே மம்பட்டியானை கருப்பணன் துப்பாக்கியால் சுட்டு கொன்று விட்டான். இவ்வாறு பரவலாக பேசப்பட்டது. இந்த சம்பவத்தை பார்த்தா வீரப்பனுடைய சாவுல இருக்கிற மர்மத்தை போலவே மம்பட்டியானுடைய சாவுலையும் இந்த மர்மம் நிலவுகிறது. எது எப்படியோ மம்பட்டியானை கருப்பணன் தீர்த்து கட்டிவிட்டான். தகவல் கிடைத்ததும் மாவட்ட போலீஸ் அதிகாரி கிருஷ்ணராஜ், உதவி superintendent V Ponnaiah, Pennagaram sub inspector Arumugam ஆகியோர் சம்பவ இடத்துக்கு போய் விசாரணை நடத்தியிருக்கிறாங்க. அப்பொழுதுதான் ரொம்ப காலத்துக்கு அப்புறம் மம்பட்டியானை நேராக பார்த்துருக்குறாங்க. மம்பட்டியானுக்கு வயது சுமார் 30 இருக்குமா. 5 அடி உயரத்தில் கம்பீரமான தோற்றத்தோடு இருந்திருக்கிறான். முறுக்கு மீசை வைத்திருந்திருக்கிறான். இராணுவ வீரரை போல மிடுக்காக உடை அணிந்திருக்கிறான். இடுப்புல பெரிய பெல்ட் கட்டியிருந்திருக்கிறான். அதுல துப்பாக்கி தோட்டாக்கள் இருந்திருக்கிறது. இந்த விதமான ட்ரெஸ் கோடை தான் வீரப்பனும் பின்பற்றினா. மலையூர் மம்பட்டியானை போலவே காடுகளில் சுற்றி திரிந்து தான் போலீஸுக்கெல்லாம் டிமிக்கி கொடுத்து வந்தான் வீரப்பனும். மலையூர் மம்பட்டியான் கையில 2 அடி நீள பெரிய கத்தி இருந்தது. கையில கடிகாரம் கட்டியிருந்திருக்கிறான். கழுத்துல தங்கச் சங்கிலி அணிந்திருக்கிறான். அதுல புலி நகம் கோர்க்கப்பட்டிருந்தது. ஒரு கட்டுச்சோறு மூட்டையும் வைத்திருந்திருக்கிறான். அதுல மான்கறி குழம்பும் சோறும் கலந்த சாப்பாடு இருந்தது. மம்பட்டியானின் உடல் பரிசோதனைக்காக தருமபுரி ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. மம்பட்டியான் உடலை பார்க்க பெரும் கூட்டம் கூடியது. பிரேத பரிசோதனைக்கு பிறகு மம்பட்டியான் உடல் பொதுமக்கள் பார்வைக்காக ஆஸ்பத்திரியில 1 மணி நேரம் வைக்கப்பட்டது. மம்பட்டியான் உடலை வாங்க உறவினர்கள் யாராவது வருவாங்களா அப்படின்னு போலீசார் எதிர்பார்த்திருக்கிறாங்க. ஆனால் யாருமே வரவில்லையா. இதனால் உடலை போலீஸ் லாரியில் ஏற்றி தருமபுரி குமாரசாமிப்பேட்டை சுடுகாட்டுக்கு கொண்டு போய் தகனம் செய்திருக்கிறாங்க.
அங்கேயும் பல்லாயிரக்கணக்கான ஆண்களும் பெண்களும் கூடியிருந்திருக்கிறாங்க. மம்பட்டியான் பற்றி துப்பு கொடுத்தா பரிசு வழங்கப்படும் அப்படின்னு ஏற்கனவே அறிவிச்சிருந்தாங்க. அதன்படி மம்பட்டியானை கொன்ற கருப்பண்ணனுக்கு பரிசு வழங்க போலீஸ் அதிகாரிகள் சிபாரிசு செய்திருக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து கருப்பண்ணனுக்கு ரொக்க பணம் 2000மும் 5 ஏக்கர் நிலமும் வழங்கியிருக்கிறாங்க. அதோடு தற்காப்புக்காக அவனுக்கு லைசன்ஸ் பெற்ற துப்பாக்கியும் கொடுக்கப்பட்டது. மம்பட்டியான் கோஷ்டியை சேர்ந்த 2 பேரை போலீசார் கைது செய்தனர். 3 பேர் கோர்ட்டில் சரணடைந்தாங்க. இந்த 5 பேர்களில் சுப்பிரமணி, சாமி அண்ணன், சின்னண்ணன், நல்லப்ப கவுண்டர் என்ற 4 பேருக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. ஒருவன் சிறுவனாக இருந்ததால சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பப்பட்டிருக்கிறான். இந்த மலையூர் மம்பட்டியான் எந்த இடத்துலலாம் தப்பு பண்ணான் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப விலாவாரியாக தெரிந்து கொண்ட வீரப்பன் மலையூர் மம்பட்டியான் போல பெண்கள் தொடர்பு வச்சுக்கூடாது, சாராயம் குடிக்கக்கூடாது, ரொம்ப ஒரு திட்டமிட்ட கட்டுப்பாடான ஒரு இராணுவம் போன்ற கோஷ்டியை வச்சுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப உஷாராகவே இருந்திருக்கிறான். அதே மாதிரி ட்ரெஸ் கோடெல்லாம் ஃபாலோ பண்ணியிருக்கிறான். ஆனாலும் கூட கெட்ட வழியில் போகிறவருடைய முடிவு எப்பொழுதும் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த மலையூர் மம்பட்டியனுடைய வாழ்க்கையும் ஒரு சான்று. நன்றி, வணக்கம்.
நண்பர்களே வணக்கம். நான் RS ராஜா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் இதை போன்ற நிறைய திரைக்கலைஞர்களுடைய வரலாறு நான் அதில் பதிவு பண்ணியிருக்கேன். சினிமா மட்டுமே இல்லாமல் இந்த சமூகத்திற்காக உழைத்த மாபெரும் தலைவருடைய வரலாறும், எந்த மாதிரியான மனிதர்களை இந்த சமூகத்திற்கு நம்ம காட்டணும், யாரை ரோல் மாடலாக நம்ம வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ரொம்ப பெரிய அளவில் பிரபலமாகாத நல்ல மனிதர்களை பற்றியான அவங்க வாழ்க்கை வரலாறுகளையும் இதில் நிறைய பதிவு பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய நல்ல புத்தகங்களை ரிவ்யூ பண்ணியிருக்கிறேன், நல்ல கதைகளை உங்களுக்காக நான் சொல்லியிருக்கிறேன். இது எல்லாமே இந்த RS Raja talkies YouTube சேனலோட பிளேலிஸ்ட்டில் இருக்குது. இவை எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ரசனைக்கு தகுந்த மாதிரியான விஷயங்களை இந்த பிளேலிஸ்ட்லேருந்து நீங்கள் செலக்ட் செய்து பார்த்து கொள்ளலாம். இது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடித்திருக்குமானால் இதை கண்டிப்பாக இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் செய்யுங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள். எந்த நிறை குறை இருந்தாலும், வேறு ஏதாவது பற்றி நான் வீடியோ போடணும் அப்படின்னாலும் அது சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் நீங்கள் கமெண்ட்டில் பதிவு பண்ணலாம். நன்றி, வணக்கம்.